இன்னைக்கு தல அஜித்தோடைய பிறந்த நாள். ஸோ அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இதுல பாதி பேர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா செலிபிரிட்டிஸ் தான். ஏன்னா இப்போதைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி Ajith அவர்களுடைய அவங்களுடைய மேனரிசமாக இருக்கட்டும், அவங்களுடைய பிஹேவியராக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த மனித நேயமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பற்றி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாளும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அஜித்தை பற்றி அவர்களை பற்றி பேசும்போது அவர் ஒரு வண்டர்ஃபுல்லான பர்சன் அப்படின்னு தான் எல்லாருமே அவங்கள பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அப்படி ஒரு மனிதருடைய பிறந்த நாள் அப்படின்றனால kollywood செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல Ajith அவர்களுக்கு வாழ்த்து மழை பொழிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இயக்குனர் தனுஷ்ல இருந்து ஆரம்பிச்சு இருக்கிற அத்தனை ஆக்டர்ஸ், அத்தனை டிரெக்டர்ஸ், அத்தனை ரைட்டர்ஸ் எல்லாருமே Ajith அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளங்கள்ல. ஒரு பக்கம் ரசிகர்கள் அவங்களுடைய பிறந்த நாளை பயங்கர கிராண்டா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் செலிபிரிட்டிஸும் பாத்தீங்கன்னாக்கா Ajith அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.